Hi friends, welcome to my channel M S G நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம வந்து கோழி சம்மந்தமான வீடியோக்கள்லாம் போட்டுட்ருக்கோம். இது நம்ம கோழி பண்ணை போடுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரெண்டு பிளானோட தாங்க போட்டது. நம்ம கோழிகள் ஃபஸ்ட்டு வளர்த்து பார்க்கலாம், அது சக்ஸஸாக போயிடுச்சுன்னா வளர்க்கலாம், இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம இதுலேயே ஆடுகள் வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் போட்டது. கோழி பண்ணை இப்போதைக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம இன்னும் தாய் கோழிகள் வந்து வளர்க்க ஆரம்பிக்கலை. மேக்ஸிமம் எல்லாம் சின்ன கோழிகளாக பிடிச்சி அதை வந்து ஒரு ஒன்றரை கிலோ வந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம சேல்ஸ் பண்ணிடுறோம். ஏன்னா நமக்கு வாங் இது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நமக்கு அமௌண்ட் தேவைப்படுறதுனால இந்த மாதிரி வளர்த்து வளர்த்து விற்றுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இன்னும் சின்ன சின்ன கோழி குஞ்செல்லாம் வந்து நம்மளே வந்து ப்ரொடக் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அதனால் வந்து பெரிய அளவில் லாபம் இல்லை. ஓகே, மீடியமான வருமானம் இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கோழிகள் இப்போ இந்த கோழி பண்ணையில் நம்ம வளர்க்குற கோழிகளோட மதிப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்கலாங்க. நாட்டுக்கோழிகள்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபது கோழிகள், ஒரிஜினல் நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா ஒரு இருபது கோழி இருக்குங்க. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரும். இருபது கோழியும் பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு மதிப்பு இருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் கோழிகள் ஒரு முப்பது கோழிகள் இருக்கும். வான்கோழி, வாத்து எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரத்துக்கு பக்கமாக நம்ம வந்து இப்போதைக்கு இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா இப்போதைக்கு இருக்குது. இதை வந்து நம்ம நோய்கள் எதுவும் வராத வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். சப்போஸ் ஏதாவது ஒரு கோழிக்கு வந்து நோய் வருதுன்னா அதை வந்து தனிமைப்படுத்திடணும். அதை வந்து க்யூர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கூண்டுக்குள்ளேயே வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.